superstar Rajinikanth அவர்களுக்கு லைக்கா ப்ரொடக்ஷனும் சன் பிக்சர்ஸும் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறாங்களா? அந்த ரெண்டு தயாரிப்பு நிறுவனங்களோட படத்தில் தான் நடிக்கிறாரு. அந்த ரெண்டு தயாரிப்பு நிறுவனம் தான் இவர் கேட்குற சம்பளத்தை கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாக்களில் ஒரு சிலர் கேட்டுட்ருக்காங்க. இது பற்றி ஒரு கேள்வியாகவே சித்ரா லட்சுமணன்ட்ட ஒரு நேயர் வந்து கேட்டிருந்தார். அதற்கு சித்ரா லட்சுமணன் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் வந்து அதிகமான திரைப்படங்களில் நடித்ததுன்னா அது சாண்டோ சின்னப்பா தேவரோட தேவர் ஃபிலிம்ஸ் படங்களில் தான். ஏன்னா தேவர் ஃபிலிம்ஸ் அதிபரான சின்னப்பா தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே நல்ல புரிதல் இருந்தது. நடிகர்களை பொறுத்தவரையும் அவங்களோட சம்பளத்தை எல்லாம் தாண்டி இது போல் சௌகரியங்களும் புரிதலும் மிக அவசியம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதன் காரணமாக தான் superstar Rajinikanth அவர்கள் வந்து தொடர்ந்து சன் பிக்சர்ஸில் பல படங்களில் பணியாற்றாரு. அவருக்கும் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் கலாநிதி மாறனுக்கும் இடையே நல்ல புரிதல் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ரஜினியோட தீவிர ரசிகராக இருக்கார் கலாநிதி மாறன் அப்படின்னு அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தார் சித்ரா லட்சுமணன். சித்ரா லட்சுமணன் வந்து ரொம்ப கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா சம்பளத்துக்காக அப்படிங்கும்போது இப்போல்லாம் யார் வேணாலும் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. கலைப்புலி தானு கூட தான் தலைவரை வச்சு படம் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கார். பாலிவுட்டில் இருந்து கூட சில ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தலைவரை சந்தித்து பேச தான் செய்கிறாங்க. ஆனால் தலைவருக்கு வந்து எது கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதை பார்த்து தான் அவர் வந்து இதுவரையும் படங்களில் நடிச்சிட்ருக்காரு. அதனால் சம்பளத்துக்காக தான் அவங்க படங்களில் நடிக்கிறாங்களா அப்படின்லாம் இல்லை. எந்த நிறுவனத்தோட படங்களில் நடித்தாலும் அந்த படம் வந்து வெற்றி அடையும் போது தான் அடுத்தடுத்து அந்த நிறுவனங்கள் வந்து அவங்கள வச்சு படம் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்குற சம்பளத்தையும் கொடுப்பாங்க. நம்ம தோல்வி படமாக கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்க எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அவங்கள வச்சு படம் எடுக்க மாட்டாங்க. அதே சமயம் சம்பளமும் அவங்க கேட்குற சம்பளம் கிடைக்காது. ஸோ அவர் கேட்குற சம்பளத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் தயாரிப்பு நிறுவனங்களை அவர் சூஸ் பண்ணுறது கிடையாது. அவருக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதை தான் பண்ணுறாரு.